வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ராகுல்காந்திபிறந்தநாளை முன்னிட்டுபழவேற்காட்டில் நடைபெற்ற படகு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கம் பரிசுகளை வழங்கினார். காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தலைமையில் படகு போட்டி நடைபெற்றது. இதில் முதல் பரிசாக கோப்பையுடன் ஒரு லட்சம் ரூபாய் பதக்கமும், இரண்டாம் பரிசு கோப்பையுடன் எழுபத்தி ஐந்தாயிரத்துடன் கூடிய பதக்கமும், மூன்றாவது பரிசு கோப்பையுடன் ஐம்பதாயிரத்துடன் கூடிய பதக்கமும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கடற்கரையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு கடலில் நடப்பட்டிருக்கும் கொடியை சுற்றி வர வேண்டும் என்ற நிபந்தனையை ஏற்று பதினேழு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த படகுகள் இந்த போட்டியில் பங்கேற்றன. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் டி எல் சதாசிவலிங்கம், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியினை தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற கிராமத்தினருக்கு பரிசுகளை வழங்கினர்.
பரிசை வழங்க வந்திருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு பிரதமராக இல்லாவிட்டாலும் அவருடைய ஒவ்வொரு சிந்தனையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழை எளிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றியே இருக்கின்றன.